18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, என் நெற்றியை தொட்ட உன் ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். இனிமே நீ கவலைப்படவே வேணாம். வெற்றிங்கிறது கதவு போலதான். நீ தட்டி பாரு, திறக்கலைனா அதை முட்டி தர. முட்டி மோதியும் அந்த கதவு திறக்கவில்லை என்றால் கதவை உடைத்து விடு என் செல்லமே. ஆக மொத்தத்துல நீ வெற்றி பெறுவதற்கு உன்னாலான கடும் முயற்சிகளை செஞ்சா மட்டும்தான் முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது இந்த கருப்பசாமியின் நெற்றியை தொட சொன்னதின் காரணம் கூட உனக்கான வெற்றியை உன் கைகளில் தருவதற்காக தான். இங்க உள்ள மனிதர்கள் யாருக்காவது கெட்டது நடந்தா உடனே கூட நின்று சுத்தமா சந்தோஷமா சத்தமா சிரிச்சு பேசுவாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மட்டும் வந்துட்டா ஐயோ எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை இவ்வளவு கஷ்டம்னு வாழ்க்கையை வெறுத்து போவார்கள். அப்படி உனக்கு வந்தா வாழ்க்கையில ஒரு மாதிரியும் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வந்தா வாழ்க்கையில ஒரு மாதிரியும் யோசிக்காம கஷ்டம் எல்லாருக்குமே பொதுவானது, வலியும் வேதனையும் எல்லாருக்குமே பொதுவானதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே. இங்கு பிரச்சனையை பெரிதுபடுத்தி வேடிக்கை பார்ப்பதற்கென்றே சில பேர் காத்திருக்கும் இந்த காலகட்டத்துல நீ தான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சுமூகமா முடிச்சுட்டு அடுத்து செய்ய வேண்டியதையும் நடக்க வேண்டியதையும் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடல் தான் சிறந்தது. ஏன்னா வாக்குவாதம் பண்ணும்போது யார் சரிங்கிறது தான் அங்க பெருசா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை பற்றி கலந்துரையாடும் போது எது சரி என்பது முடிவுக்கு வரும் அல்லவா? யாரோ ஒருத்தர் உனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, யாரோ ஒருத்தர் உன்னை ஏமாத்திட்டாங்க, யாரோ ஒருத்தர் உன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னாலும் அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக உனக்கான உந்துதலையும் வைராகியத்தையும் கொடுக்கிறதாக இருக்கணும். கெட்டதிலும் ஒரு நல்லதை நீ உருவாக்கிக்கோ. உன் மனசுல அவ்வளோ வருத்தமும் வேதனையும் அழுகையும் இருந்தாலும் கூட உன் முகத்தை எப்போதும் சிரிச்சபடி நீ வச்சுக்கோ. அதுதானே வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். வீட்டில் எவ்வளோ சண்டை நடந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியே போகும்போது எப்படி சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்கிறத போல காட்டிக்கிறியோ அவ்வளவுதான். உன் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை யாரிடமும் காட்டிக்கொள்ளாத சிரித்த முகத்தோடு நீ இருந்தீனா அந்த சிரிச்ச முகமே உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான வெற்றியை, உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துரும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையோடு நீ இரு. ஏன்னா அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது உனக்கு தெரியாது. இந்த கருப்பசாமி எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக தான் ஆக்கி தரப்போறேன். இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளை நீ பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்த. ஆனா இப்போது நான் சொல்றேன் கேளு. நீ உன் வாழ்க்கையில இருக்க பிரச்சனையும் பெருசா நினைக்காத, அடுத்தவன் வீட்டு பிரச்சனையிலும் மூக்க நுழைக்காம இருந்தீனா எந்த பிரச்சனையும் வராது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நீ பெருசா யோசிச்சு கஷ்டம் பிரச்சனை துன்பம்னு ஏன் உன்னை நீயே வருத்தி கொள்கிறாய் என் தங்கமே?
உன் வாழ்க்கையில இப்போது எது உனக்கு கிடைச்சிருக்கோ அதுவே மிகப்பெரிய விஷயம். உன்கிட்ட இல்லாத விஷயங்களை நினைச்சு ஏங்குவதையும் எதிர்பார்ப்பதையும் விட்டுட்டு அமைதியாக இரு. எந்த காரணத்துக்காகவும் யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காத. இன்னும் இன்னும் உழைக்கணுன்ற அந்த வைராகியத்தை உனக்குள்ள வளர்த்துக்கிட்டீன்னா உழைப்பு உயர்வையும் தரும், ஊதியத்தையும் தரும். எப்போதுமே அடுத்தவர்களை பற்றி விமர்சனங்களுக்கு நீ விளக்கம் கேட்பதை விட, அடுத்தவங்க கிட்ட உன்னை பத்தி விமர்சனங்களுக்கு விளக்கம் கொடுப்பதை விட, யாராவது ஏதாவது குறை சொல்றாங்கன்னு தெரியும் போது அவர்களை விட்டு விலகி நிற்க தயாராகு. மனித பிறவிக்கே மிக பெரிய நோய் மனக்கவலை தானே. தினமும் அதை யோசிக்கிறதுக்கு காரணமா இருப்பது இந்த பணம் தான். பணம் இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை. ஆனா இங்க பணம் இருக்கிறவனை விட இல்லாதவன் தான் பணம் இல்லை அதனால பிரச்சனை பிரச்சனைன்னு பணத்தை பெருசா நினைச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்க. பணங்கிறது ஒரு வகையான தேவைதான். ஆனா அது மட்டுமே வாழ்க்கையில நிம்மதியை கொடுத்துடாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. பிடிச்ச மனிதர்களோட சிரிச்சு பேசு, பிடிக்காத மனிதர்களோட எதை எப்படி பேசணுமா வேணாமான்னு சிந்திச்சு பேசு. அதுதான் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு வழிகாட்டும் என் தங்கமே. கீழே விழுந்துருவோமோன்னு பயந்துகிட்டே இல்லாம என்னதான் நடக்குது, விழுந்தா எழுந்துட்டு போறேன்னு தைரியமா நம்பிக்கையோட நீ உன்னையே உற்சாகமாக வச்சுக்கிட்டா நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி அடைவாய். ஒரு இடத்துக்கு போகணும்னா அங்க அமைதிங்கிற ஒண்ணு உன்கிட்ட இருந்தா நிச்சயமாக நீ வெற்றி பெற முடியும். ஏன்னா அமைதிக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது என் தங்கமே. யாராவது உன்னை எதுக்கெடுத்தாலும் குறை சொல்றாங்கன்னா அடுத்த முறை அவர்களை கண் கொண்டு பார்க்காத, காது கொடுத்து கேட்காதே. ஏன்னா அவங்களுக்கு அவங்களையே கூட குறையாதான் அவங்களுக்கு யோசிக்க தெரியும். அடுத்தவர்களை குறை சொல்லி சொல்லி அதுவே பழக்கமாக மாறி அவர்களையே அவர்கள் குறையாக நினைக்க ஆரம்பிச்சிட்ட மனுஷங்களை நீ ஏன் திரும்பி பார்க்குற? நீ பாட்டுக்கு உன் வேலையையும் வாழ்க்கையும் பார்த்துட்டு போய்கிட்டே இரு. குறை சொன்ன வாய்கள் கூடிய சீக்கிரம் உன்னை பத்தி நிறைவாய் சந்தோஷமாய் உன்னை பாராட்டும்படி உன் வாழ்க்கையை அழகாக நான் ஆக்கி தர்றேன். யாராவது ஒருவர் உன்னை இழிவா பேசிட்டாங்கன்னா அதுக்காக ஏன் கவலைப்படுற? உன்னை எப்படியாவது இழிவாக பேசி உன் மனசை கஷ்டப்படுத்தி உன்னை கண்கலங்க வச்சிடணும்னு வஞ்சகர்கள் செய்யும் சதி வலைக்குள்ள நீ மாட்டிக்காம தைரியமாறு. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என் நெற்றியை தொட்ட உன் ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும்னு. அப்புறம் என்ன, நீ முன்னேறிடக்கூடாதுன்ற நினைப்போட உன்னை முன்னேற விடாமல் தடுக்க நினைப்பவர்களிடமிருந்து நீ கொஞ்சம் விலகியே இரு. கூடிய சீக்கிரம் நீ முன்னேற்றம் அடைவதை இந்த உலகில் யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் தங்கமே. கஷ்டம் வந்துருச்சே, பிரச்சனை வந்துருச்சே நினைச்சு கவலைப்படுறதை விட என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு போய் நான் ஜெயிப்பேன்ற அந்த பக்குவம் உனக்குள் இருந்தால் காலம் எல்லா கஷ்டங்களையும் தகர்த்து விடும். நீ யாருக்கும் துரோகம் செய்யாம யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதுமானது. சில பேரு எதிர்மறையான எண்ணத்தில் சிக்கிக்கிட்டு தன்னுடைய நல்ல பேரை கெடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் கெடுதல் செய்வாங்க.
நீ ஒருபோதும் அப்படி எதிர்மறையான மாயைகளுக்குள் மாட்டிக்கொள்ள கூடாது. நேர்மறையாக யோசி, நேர்மையாக சிந்தனை செய். நல்ல விஷயங்களை உனக்கு பிடிச்சது போலவே செய்துவிடு என் தங்கமே. நீ இந்த உலகத்துல இருக்கும்போது யார் உனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் அல்லது அடுத்தவங்களே உன்னை தூற்றினாலும் பாராட்டினாலும் அல்லது குறை சொன்னாலும் பழிச்சு பேசினாலும் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம வாழக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. ஏன்னா நல்லவனாகிய உனக்கு சோதனைகள் வந்தாலும் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளையான உன்னை இதற்கு மேலும் கஷ்டப்படுத்தவோ துன்பப்படுத்தவோ மாட்டேன் என் செல்லமே. நீ அடுத்தவங்களை தோற்கடிச்சிடலாம் நினைச்சிட்டு சில வேலைகளை செஞ்சாலும் அவங்க முயற்சியை கைவிடாம முயற்சி செஞ்சா நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். அதையே தான் உனக்கு சொல்றேன். யார் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சாலும் அல்லது உன்னை தப்பா பேசினாலும் அல்லது உன்னை அழிக்க நினைச்சாலுமே கூட உன்னுடைய விடாமுயற்சியின் மூலமாக உன்னுடைய காரியங்களை தொடர்ந்து செய்யும் போது எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில நீ ஜெயிச்சு வந்துடுவ. வாழ்க்கையில் நீ அனைவரிடமும் என்னதான் நல்ல விதமாக பேசினாலும் பழகுனாலும் எல்லாருமே உன்னை சுயநலவாதின்னு சொல்றாங்களே நினைச்சு கவலைப்படாத. சில நபர்கள் உன்னுடைய நல்ல குணத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு உன்னை அடிமையாக்கி அவர்கள் வேலைகளை எல்லாம் உன் மூலமாக வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு அடங்கி அடிமையாக இருப்பதை விட உன் வாழ்க்கையை நீ தனியாக வாழ்வது தானே சிறந்தது. உன் வாழ்க்கையில நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் போதும் நல்லா யோசிச்சு சிந்திச்சு எடுத்து வைக்கணும். ஏன்னா சிந்திக்காமல் நீ ஏற்கனவே செய்த பல செயல்கள் தான் இப்போ உனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு. இனிமேலாவது எதை செஞ்சாலும் எப்போ செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் சரியாக நிதானமாக செய்ய பழகு. யார் ஒருவர் முயற்சியை செய்யாம நம்ம முன்னேறலான்னு யோசிச்சு வாழ்றாங்களோ அவர்கள் எல்லா செயலிலும் வெற்றி பெறுவது கடினம்தான். ஆனா முயற்சியோடு நீ உன்னுடைய காரியங்களை செஞ்சினா நிச்சயமாக வெற்றி அடைவாய் என் செல்லமே. சில பேர் நல்லவங்க போல வேடம் போட்டு நல்லா பேசி சில பேரை ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நல்லவங்கன்றதை நம்புனதுனாலதான் நீ ஏமாற்றப்பட்டாய் என்பது அவர்களுக்கு புரியல. உன் மனசுல நினைச்சது நல்ல எண்ணம், நீ எல்லாரையும் நல்லவங்க நினைச்ச. ஆனா துரோகிகளும் கெட்டவர்களும் நல்லவர்கள் எனும் போர்வையில் இருப்பவர்களும் உன்னை ஏமாத்திட்டாங்கன்னா அதுக்காக நீ வருந்தாதே. வாழ்க்கையில சுலபமாக கிடைப்பதுதான் சுலபமாக போயிடும். ஆனா இப்போ நீ ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு சேர்க்கிற, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, கஷ்டமாக கிடைக்கும் எதுவுமே சத்தியமாக உன் வாழ்வில் நிரந்தரமாக தங்கும் என்பதே சாத்தியம். நீ எப்பவுமே யாரையாவது நம்பி ஏதாவது உன் விஷயத்த சொல்லும் போது அவங்க நிஜமாவே உன் மேல நம்பிக்கை இல்லவன் போல பேசி நல்லவங்க போல நடிச்சு உன் கதையெல்லாம் கேட்டுட்டு அப்புறமா வெளியில போய் அதை அப்படியே கதை கதையா பரப்பி விட்டுருவாங்க. யாரையும் முழுசாக நம்பவும் வேண்டாம், உன் வாழ்க்கை பத்தின ரகசியங்களை சொல்லவும் வேண்டாம் என் செல்லமே.
இந்த உலகில் இருக்க எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையை நல்லா சிறப்பாக ஜெயிச்சு வாழணும் தான் ஆசை. ஆனால் அதில் சில பேருடைய வாழ்க்கை சில சூழ்நிலை காரணமாக மாறிடுது. அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நீ சில மாற்றங்களை சந்திச்சிட்ட. இருந்தாலும் தைரியமாக இரு. நல்ல நம்பிக்கையோடு பேசக்கூடிய நல்ல மனிதர்களை உன் கூட சேர்த்து வச்சுக்கிட்டீனா உன் மனசு கவலைப்படும் போதெல்லாம் அவர்கள் ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசி உன் மனதை திடப்படுத்துவார்கள் அல்லவா? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் மனசு வலிக்கிற அளவுக்கு அவமானப்படுத்தினாலுமே கூட அவருடைய தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு. எந்த சூழ்நிலையிலும் உன் தன்மானத்தை விட்டு கொடுத்து நீ தலை குனிஞ்சு போயிடக்கூடாது. எல்லார்கிட்டையும் பணிவா இருக்கிறது வேற விஷயம். அதே நேரத்தில் துணிவாகவும் நீ இருக்க வேண்டும். தைரியமாக நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் பலனாகத்தான் கூடிய சீக்கிரமே நீ உன் வாழ்வில் வெற்றியை பெறப்போகிறாய்.